அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் முன்னாடி தாங்க நின்றுட்டுருக்கோம். பௌர்ணமி பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. காலையிலேருந்து மக்கள் சுற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வெயிலே கிடையாது. காலையிலேருந்தே மேகமூட்டமாக இருந்ததுனால எந்த வித தொந்தரவும் இல்லாமல் மக்கள் சுற்றிட்டு வந்தாங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இப்போ மழை வந்துட்டுருக்கா திருவண்ணாமலையில் அப்படின்ட்டு. இது வரைக்கும் வரலைங்க. இப்போது மாலை 4 மணி ஆகுதுங்க. இப்போ தான் லைட்டாக தூறல் போடுது. அது கூட கடுமையாலாம் கிடையாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருமேகமாக இருக்குது. மழை வரலாம், வராமல் கூட போகலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் கிரிவலம் வருவோன்ட்டு அந்த தெரு முழுவதும் பார்த்திங்கன்னா மனித தலைகளாக தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு மக்கள் கிரிவலம் வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இதுக்கப்புறம் தான் கிரிவலத்துக்கு கிளம்ப போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அந்த ரெயின் கோட்டு கூட அந்த மாதிரி வசதிகளை எடுத்துகிட்டு வந்துடுங்க. இன்னும் மாலை நேரம் போக போக பார்த்திங்கன்னா அதிக அளவில் மக்கள் வருவாங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.